Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் நல்லா வெயில் காலத்துக்கு ஏற்றது மாதிரி நம்ம உடம்புக்கு நல்லா எனர்ஜி தரக்கூடிய சிறுதானிய சத்தான வெள்ளைச்சோளம் உருண்டை சோறு தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளைச்சோளம் பார்த்திங்கன்னா நல்லா புடச்சி கல் இல்லாமல் க்ளீன் பண்ணி ஒரு கப்பளவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 3லேருந்து ஒரு 4 தடவை பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்துட்டாங்க. 33 சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு, 2 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணியை மட்டும் நல்லா வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வெள்ளை சோளத்தில் கொஞ்சம் ஈரமாக சொத சொதன்னு இருக்கும். இப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கக்கூடாது. தண்ணி வடிகட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அப்படியே மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா அந்த சோளம் வெள்ளைச்சோளம் நல்லா உறிஞ்சி ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். இந்த ட்ரையான நல்லா உலர்ந்த வெள்ளைச்சோளத்தை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா மாவு பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக 80% அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நெரு நெருன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வெள்ளைச்சோள மாவை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஊறி இருக்கும் மாவு பார்த்திங்கன்னா டபுள் மடங்காக இருக்கும். ஒரு கப் அளவு மாவு சேர்த்துருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 கப் அளவு மாவு இருக்குது. அதுக்கு தக்கன பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வைக்கணும். ஏன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை அளந்துக்கோங்க. நல்லா பொல பொலன்னு பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். இதில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு மாவுக்கு 6 கப் அளவு தண்ணி சேர்த்து டைரெக்டாக அப்படியே நம்ம கட்டி விழுகாத மாதிரி அப்படியே கிண்டிக்கலாம். ஆனால் நான் பார்த்திங்கன்னா தண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மாவை சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவு மாவுக்கு பார்த்திங்கன்னா நான் 6 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வெள்ளைச்சோளம் நல்லா வேகணும். அதனால் 1:3 ரேஷியோவில் பார்த்திங்கன்னா 6 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடிக்கலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொதித்து வர ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா உப்பு, உங்கள் சுவைக்கேற்ப உப்பும் சேர்த்துட்டு இன்னும் நல்லா கொதித்து வரட்டும். உப்பு நல்லா கரைஞ்சி வரும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு, உப்பும் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கொரக்கொரப்பாக அரைச்சிட்டு வந்தால் வெள்ளைச்சோள மாவை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா மாவு கட்டி விழுக ஆரம்பிச்சிடும். சிம்மில் வச்சுட்டு கரண்டி எதுவும் போடாமல் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. கட்டி இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். இந்த வெள்ளைச்சோளம் வேகிறதுக்கு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் ஆகும். நல்லா குக் பண்ணிவிட்டு ஈர தண்ணியில் கையை நனைச்சிட்டு தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்த மாவை கீழே அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா மண் பாத்திரம் அடிக்க கனமாக இருக்கும், ஏன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். 5 நிமிஷம் வரைக்கும் கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி நைட் ஃபுல்லாக விட்டுட்டு காலையில் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நம்ம அப்படியே பார்த்திங்கன்னா எடுத்து சோளச்சோறு மாதிரி கூட நம்ம சாப்பிட்லாம். கூழ் கரைச்சி கூட சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சோளச்சோறாக எடுத்து நம்ம மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இப்போ கூழ் கரைச்சிக்கலாம். நம்ம வெந்த மாவை பார்த்திங்கன்னா குழிக்கரண்டியில் எடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தயிர், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சோளச்சோறில் உப்பு சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு தேவைப்படும். கைட்டே பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு ஒரு சொம்பில் ஊற்றி குடிச்சிங்கன்னா போதும். வெயிலுக்கு நல்லா இதமாக பார்த்திங்கன்னா வெள்ளை சோளக்கூழு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம வெள்ளைச்சோள உருண்டை சோறாக கூட அப்படியே நம்ம கரண்டிகிட்டே எடுத்து வச்சு ஒரு தட்டில் சாப்பிட்லாங்க. நீங்களும் இந்த வெள்ளைச்சோள உருண்டை சோறு இல்லை கூழை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.